Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் லாங் டேர்முக்கு ஒரு ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களா, அப்போனா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம்னா, நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஸ்டாக்கு என்னென்ன, இந்த ஐம்பது ஸ்டாக்கோட டென் இயர்ஸில் நமக்கு வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, டென் இயர்ஸில் இந்த ஐம்பது ஸ்டாக்கில் லோ ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் என்னென்ன, நல்ல அண்டர் வேல்யூவில் இருக்கக்கூடிய ஒரு மூணு ஸ்டாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம லாங் டேர்முக்கு ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறோம்னா அதில் வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஒரு அஞ்சு ஸ்டாக்கை நம்ம லாங் டேர்முக்கு செலக்ட் பண்ணுறோம்னா அதில் வந்து ரெண்டு ஸ்டாக்கு தான் வந்து ஏறும். மூணு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வாங்கக்கூடிய எல்லா ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும்னு நம்மளால கேரண்டி கிடையாது. இதே பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க ஒரு ஸ்டாக்கை வாங்கி பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வந்தோடனே விற்றுட்டு திரும்ப வேறு ஸ்டாக்கை வந்து வாங்கி போடுவாங்க. திரும்ப நம்ம வாங்கின ஸ்டாக்கு பத்து பர்சன்ட் இறங்கிச்சுன்னா அதை வாங்கி திரும்ப வந்து லாபம் பார்த்துருவாங்க. ஆனால் நம்ம லாங் டேர்முக்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கினோம்னா அந்த ஸ்டாக்கு வந்து ஏறினாலும் இறங்கினாலும் நம்ம வந்து கண்டுக்கவே மாட்டோம். அந்த நேரத்தில் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க அந்த ஸ்டாக்கை வந்து இறங்கிருந்துச்சுன்னா வாங்கி லாபத்தை பார்த்துட்டு வெளியில் வந்துடுவாங்க. இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது லாங் டேர்மில். லாங் டேர்முக்கு செட் ஆகுமா இல்லை ஸ்விங் ட்ரேடிங் பண்ண போகிறீங்களான்னு ஃபஸ்ட்டு வந்து டிசைட் பண்ணிட்டு ஒரு ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷேர் மார்க்கெட்டில் நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஐம்பது ஸ்டாக்கோட நேம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைட் ஷோவில் வந்து காட்டியிருக்கேன், பார்த்து செக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஸ்டாக்கோட டென் இயர்ஸில் நமக்கு வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும்போது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸையும், இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸையும் பார்த்தீங்கன்னா சார்ட்டில் பார்த்து ஒரு ஒரு ஸ்டாக்கையும் அதோட ப்ரைஸையும் எடுத்து கால்குலேட் பண்ணி பர்சன்டேஜ் வைஸ் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாக்கு எவ்வளோ ஏறி இருக்குன்னு உங்களுக்கு வந்து புரிய வரும். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் லிமிடெட். இது பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஏழு அஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. கரண்ட்டாக ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு ஜீரோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கடந்த பத்து வருஷத்துல முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததாக ஹெச்டிஎஃப்சி பேங்க். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஃபியூச்சரில் நல்ல க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கோட டென் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்த ஸ்டாக்கு இன்ஃபோசிஸ். ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்டாக். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல முந்நூற்றி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் கெயினை கொடுத்துருக்கு. இதே மாதிரி முக்கியமான ஸ்டாக்கை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. பாக்கி டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த டேபிள் காலத்தில் வந்து போட்டிருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கோட்டக் மஹேந்திரா பேங்க் நூற்றி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் டென் இயரில் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதானி என்டர்பிரைசஸ் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்தில் இது வரைக்கும் எந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்து ரிட்டர்ன் கொடுத்ததில்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதானி என்டர்பிரைசஸோட ப்ரைஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு புள்ளி ஏழு மூணில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இது வரைக்கும் எந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து ரிட்டர்ன் கொடுத்ததில்லை. ஆனால் இதே மாதிரி ஸ்டாக்லலாம் அதானி ஸ்டாக்லாம் உங்களுக்கே தெரியும், நிறைய பேட் நியூஸ் வந்து வரும், திரும்ப சால்வ் ஆகும். அதனால இதே மாதிரி ஸ்டாக்லலாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து எல்லாரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பவர் கிரிட் கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்டாக்கு. கடந்த பத்து வருஷத்துல முந்நூற்றி முப்பத்தொன்று பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐடிசி லிமிடெட் எஃப்எம்சிஜியில் இருக்கக்கூடிய ஒரு தரமான ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல தொண்ணூத்தோரு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் கெயின் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே நீங்கள் பத்து வருஷத்துக்கு வந்து ஹோல்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த ஸ்டாக்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதே மாதிரி டிசிஎஸும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல இரநூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்ததாக டாடா மோட்டார்ஸ் அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்கெல்லாம் கூட நீங்கள் இன்னுமே வந்து அக்குமுலேட் வந்து பண்ணலாம். ஹெச்சிஎல் லிமிடெட் பார்த்தீங்கன்னா three hundred and eighty nine percentage வரைக்கும் கடந்த பத்து வருஷத்துல வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டைட்டன் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. Eight hundred and one percentage வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு கடந்த பத்து வருஷத்துல. இதே மாதிரி பாக்கி டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைட் ஷோவில் வந்து ஒன்று ஒன்றா காட்டியிருக்கேன். அதனால பொறுமையாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக முக்கியமான ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸ் லிமிடெட். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ்க்கு அடுத்தது இந்த ஸ்டாக் தான் ஒரு நல்ல ரேலியை வந்து கொடுத்துருக்கு. கடந்த பத்து வருஷத்துல நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்லலாம் நீங்கள் வந்து புதுசாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு நல்ல ரேலி வந்து கொடுத்துருக்கு. டாக்டர் ரெட்டி லேபரேட்டரிஸ் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்தில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. இதே மாதிரி பஜாஜ் ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா நான் ஸ்லைட் ஷோவில் வந்து காட்டுறேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஐம்பது ஸ்டாக்கோட டென் இயர் ரிட்டர்னை வந்து நான் வந்து போட்டு காட்டியிருக்கேன். அடுத்ததாக இந்த டென் இயரில் அதிகமான ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கை ஒரு மூணு ஸ்டாக்கை வந்து நான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மூணு ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா first stock Adani Enterprises Limited கடந்த பத்து வருஷத்தில் ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு அதிகமான ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அடுத்ததாக ட்ரெண்ட் லிமிடெட் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக தேர்டாக பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் லிமிடெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு புள்ளி அஞ்சு ஒம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அதனால இந்த மூணு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அபரிதமான ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அடுத்ததான் கடந்த பத்து வருஷத்துல ரொம்ப லோ ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கோல் இந்தியா லிமிடெட் ஆறு புள்ளி ஒம்பது நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனால் இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல ஸ்டாக்கு, அது இல்லாமல் நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா இந்த ஸ்டாக்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கோல் இந்தியா, ஓஎன்ஜிசி இந்த ஸ்டாக்லாம் ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல ஸ்டாக்கு. அது இல்லாமல் பிஎஸ்சி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்டாக்கு, ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அதனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிக்கலாம். கோல் இந்தியா, ஓஎன்ஜிசி இந்த ஸ்டாக்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஓஎன்ஜிசி லிமிடெட் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்தில் பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த ஸ்டாக்லாம் இல்லை ரிட்டர்ன் அந்த அளவு கொடுக்கல. அதனால நீங்கள் தைரியமாக இந்த ஸ்டாக்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்த ஸ்டாக்கு இண்டஸ்இண்ட் பேங்க் லிமிடெட். இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்தில் லோ ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக ஹீரோ மோட்டர் கார்ப் லிமிடெட் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல அண்டர் வேல்யூவில் இருக்கக்கூடிய ஒரு மூணு ஸ்டாக்கை வந்து நான் சொல்கிறேன்னு சொன்னேன். அந்த மூணு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து இல்லை பத்து வருஷத்துக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். Tata Motors, I T C, Hero Motor Corp Limited இந்த மூணு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர் வேல்யூவேஷனில் தான் இருக்குது. அதனால இன்னுமே பத்து வருஷத்துக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும்னு மார்க்கெட்டில் எதிர்பார்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த மூணு ஸ்டாக்கையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க்கெட்டில் கிராஷ் வரும்போது நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷத்தில் நல்ல ஒரு அபரிதமான ரிட்டர்னை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மூணு ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் டீட்டெயில்ஸ் டீட்டெயிலான ஒரு அனலைஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.